ராமாயணத்தின் நான்காம் காண்டமாகிய கிஷ்கிந்தா காண்டத்தை சுருக்கமாக காணலாம் வாருங்கள். ஸ்ரீராமர் லட்சுமணன் ராட்சசன் கவந்தனை சந்தித்து அவனுக்கு பிரம்மா அளித்த சாபத்தை உடைத்தனர். சபரியின் ஆசிரமத்தில் அவர் வரவேற்பு பெற்றார். சபரி ஸ்ரீராமருக்கு சீதையை தேட சுக்கிரீவனை சந்திக்க அறிவுறுத்தி தனது உயிரை துறந்தார். பிறகு ஸ்ரீராமர் லட்சுமணன் ரிஷிமுக மலைக்கு சென்று அங்கே சுக்கிரீவனை சந்திக்க அனுமனை அணுகினார்கள். அனுமன் ராமர் லட்சுமணனின் பின்னணியையும் தன்மையும் அறிமுகப்படுத்தி அவர்களை சுக்ரீவனிடம் அழைத்துச் சென்றார். சுக்ரீவனும் ஸ்ரீராமரும் நட்பை ஏற்படுத்தி கொண்டு தனது பிரச்சனைகளையும் வாலியுடனான பகையையும் விளக்கினார்கள். வாலியின் சக்தியை பற்றி ஸ்ரீராமருக்கு சுக்ரீவன் சொல்ல ஸ்ரீராமர் தமது வலிமையை நிரூபித்தார். இதனால் சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு வாலியுடன் சண்டையிட திட்டமிட்டார். முதல் முறையில் தோல்வி அடைந்த நிலையில் ஸ்ரீராமர் சுக்ரீவனுக்கு பூமாலையை அணிவித்து வாலியை வெற்றி பெற உறுதியளித்தார். வாலி சுக்ரீவனை சண்டைக்கு அழைத்த போது ஸ்ரீராமர் மறைந்திருந்து வாலியை அவன் அறியாமல் கொன்றார். பின்னர் கிஷ்கிந்தையின் மன்னராக சுக்ரீவனுக்கும் பட்டத்து இளவரசனாக அங்கதனுக்கும் லட்சுமணன் முடிசூட்டினார். பின்பு சுக்ரீவன் சீதையை தேடி வானர வீரர்களை நான்கு திசைகளிலும் அனுப்பினார். ஜாம்பவான் அனுமான் தலைமையிலான வானர படைகள் பரத கண்டத்தின் தெற்கு பகுதியில் சீதையை தேடுவதற்கு புறப்படும் முன் ஸ்ரீராமர் தனது கணையாழி மோதிரத்தை அனுமாரிடம் கொடுத்தார். கழுகரசன் ஜடாயுவின் அண்ணன் வயது முதிர்ந்த சம்பாதியை ராமர் கண்டார். அங்கதன் சம்பாதியிடம் ராவணன் கடத்திச் சென்ற சீதையை தேடி அலைவதாக கூறினார். ராவணன் சீதையை வானில் இலங்கைக்கு கடத்திச் சென்றதை பார்த்ததாக சம்பாதியும் கூறினார். கடல் மீது பறந்து சென்று இலங்கையை அடையும் வல்லமையை அனுமார் ஒருவருக்கு மட்டுமே உண்டு என ஜாம்பவான் கூறினார். அனுமார் இலங்கையை சென்று சீதையை கண்டுவர ஒப்புக்கொண்டார். அனுமார் மகேந்திர மலை மீது ஏறி நின்று இலங்கையை நோக்கி அவருடைய பெருமையை உணர்த்தி அவர் இலங்கை செல்ல விஸ்வரூபம் எடுக்கின்றார். வானில் கடந்து செல்லுதலுடன் Kishkindha Kandam நிறைவு பெறுகிறது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.